வணக்கம் நண்பர்களே. அந்த வந்து தேர்தல் நெருங்கும் போது இப்போ ஒன்று ஒன்றா கைது நடவடிக்கையெல்லாம் குறிப்பிட்டிருந்தோம். அதில் இடியை வந்து தடை பண்ணி வச்சது அது இப்போது அந்த வெக்கேஷன் முடிஞ்சனி கோர்ட்டில் வரும்போது அவங்க அந்த ரிலீஃப் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் டாஸ்மாக் நோண்டுவாங்க, விசாரிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய பயணம் இருக்குது. இதுக்கடையில் அந்த உதயநிதி சம்மந்தமான சுற்றி சுற்றி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதியோடைய ஃப்ரெண்டு பிடிச்சா உதயநிதி தான் அடுத்து. ஏன்னா அதை நோக்கி தான் அவங்க பார்ப்பாங்க, சென்ட்ரல் கைநாத்துவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த அண்ணாமலை இப்போது வேறு வேலையெல்லாம் பார்த்து கிளாஸ் ரீச் போயிட்டுருக்காரு. உடனே நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை ஒரு டக்கப் பார் மாதிரிலாம் கொடுத்து எல்லாம் டிஎம்கே ஐடி விங் தான், வேறு ஒன்றும் இல்லை பண்ணுறது. ஆனால் அண்ணாமலைக்கு ஒரு பொதுச் செயலாளர் டெல்லி லெவலில் கொடுப்பாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அது அது வந்து இப்போது அந்த தலைவர் அகில இந்திய தலைவர் எடு எடுத்து எடுக்க எடுத்துட்டாங்கனாலே இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் பார்ப்பாங்க. அது டிஸ்கஸ் போயிட்டுருக்கும்போது இங்கே பார்த்தா வேறு சிண்டு முடிகிற வேலை பண்ணுவான் திமுக. இப்போ ஏன் போகிறாரு மதுரையில் வந்து அதிமுக பாஜக கூட்டிருக்கும்போது அவர் ஸ்டாலின் போகிறாரு மதுரைக்கு, பொதுக்குழு கூட்டுறாரு. ஏன் அழகிரி பார்க்குற அப்படின்னா அந்த இருக்கிற ஓட்டை காப்பாற்றுறது இது மாதிரி. ஆனால் இங்கே வந்து அந்த நிர்வாகி எல்லாமே அமைச்சர்கிட்டே மாவட்ட செயலர்கிட்ட ஒரு இதாக உடன்பாடாக இல்லை. ஏன்னா அவங்களாம் சம்பாதிக்கல திமுகவில். அப்படிங்கும்போது அந்த அதிருப்தி இருக்கும். அதை சரி கட்ட அதெல்லாம் என்ன காலங்காலம் நாள் கடைசி வருஷத்தில் போக அவங்களுக்கே தெரியுமில்ல, நம்ம போய் உழைப்பு பண்ணி இவங்க கடைசியில் மறுபடியும் வராங்க, ஓட்டு தான் வராங்கன்றது அதெல்லாம் ஒரு டாக்ஸ் இருக்கும். அப்புறம் சீனியர் எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு கூட்டணி இருக்குமான்றது ரெண்டாவது திமுக. இப்போது இப்போ கூடி பாருங்கள், பொள்ளாச்சி பாலியல் வன்முறை சம்பவத்துக்கு தீர்ப்பு வந்து இவங்க தான் சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சென்ற வழக்கில் தீர்ப்பு வந்து அவ்வழக்கில் வெறும் தீர்ப்பு வரவழைத்து தாங்கள் தான் சொன்னாங்க. ஆனால் அது சாரை பற்றி சொல்லலையே. அவலங்கள் வெளிவந்தக்கூடாது என்பதற்காக அக்கட்சி என்னவெல்லாம் செய்யும் என்பதற்கு சமீபத்த நிகழ்வுகளே சாட்சி. அவர்கள் என்னதான் மடைமாற்றம் செய்தால் துணை முதல்வருடைய தோழர்களாக இருக்கும் தம்பிகள் விரைவில் சிக்கப்போவது உறுதி சொன்னதுதான். அவர்கள் சிக்கியதும் கக்கப்போ உண்மைகள் யாரையெல்லாம் சிக்கலுக்கு ஆளாக்கப் போகிறது என்பதை பார்க்க தமிழகம் காத்திருக்கு. அவன் விசாரிக்க விசாரிக்க விசாரிப்பாங்க சென்ட்ரலில். திமுக மற்றும் ஆட்சியின் மேல் அனைவருக்கும் அதிருப்தி உள்ளது. புதிதாக வந்த கட்சிகள் அதிருப்தியில் உள்ளன. திமுகவை அப்புறப்படுத்த அனைத்து கட்சிகளும் ஓரணியில் சேர வேண்டும் அப்படிங்கிறது. இதில் பாமக ஒரு டக்கப்பார் போயிட்டுருக்கு. அது எப்படி முடிவுக்கு வரும் தெரியல. ஆனால் இவர்கிட்ட தான் கொஞ்சம் அன்புமணிகிட்ட தான் அதிகாரம் இருக்குது. அது ஒரு நாட்கள் தெரிய வரும்.
இதுதான் இவங்க பண்ணுறது பூரா. அப்புறம் சினிமா துறை கையில் எடுத்துக்கிட்டது எல்லா பக்கமும் அதிருப்தி இருக்குது, அரசு ஊழியர்லேருந்து மக்கள்லேருந்து. அதனால இதை ஓங்கி அடிக்கணும். அப்போ மறுபடியும் அண்ணாமலை உள்ளே கொண்டு வந்தால் தான் இதுக்கெல்லாம் சரி வரும். அதுதான் மீண்டும் அண்ணாமலை தான் இதில் களமிறங்குவார். அதுக்கு அந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸ் களம். அதுக்கடையில் இந்த திமுகவில் இந்த மந்திரி இருக்கார் போகிற சார் அதெல்லாம் ஒரு பக்கம் இவர் சொன்ன மாதிரி நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதில் அதுதான் அதுக்கு வந்து டைம் இருக்குது. அவங்க வந்து தலைவர் ஆயாச்சுன்னா வெறும் வந்து பிரச்சாரத்தோட டைம்னு காலம் இருக்கும்போது கூட்டணி போட்டு அந்த பிரச்சாரம் பண்ணும்போது ப்ளஸ் இவங்க வரிசை கட்டி உள்ளே போகும்போதெல்லாம் அதோட இது வேறு மாதிரி ரிசல்ட்டு கொண்டுறது தான் பார்ப்பாங்க பாஜக. அப்படித்தான் எல்லா மாநிலம் ஹரியானா ஜெயிக்காதவங்க ஜெயித்தாங்க, டெல்லி பாருங்கள் பண்ணியாச்சு, அதே தான் இருக்கும். ரெண்டாவது இப்போது பாதி கட்சி கூடிய அந்த சந்திரசேகர் ராவ் அந்த கவிதா விசாரித்தாங்க இல்லையா, டாஸ்மாக் சம்மந்தம் அங்கேத்து வேறு சாராய சம்மந்தம் கெஜ்ரிவாலோட. இப்போ கெஜ்ரிவால் கட்சி நீ உடையும், அதே மாதிரி சந்திரசேகர் ராவும் உடையும். இதே பேட்டர்ன் தான் இங்கேயும் வரும். நாளைக்கு தோக்கடிச்சுட்டு அடுத்தது தான் ஏக்நாத் ஷிண்டே திமுகவில். இந்த மாதிரி நிறைய பிளான் அடுத்தடுத்து வச்சுருப்பாங்க. ஒன்று ஒன்றா காய் நகர்த்துவாங்க. வெயிட் பண்ணுவோம். நன்றி.